Hi friends, Vaishnavi Vaishali one six one four channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே பாஸ்தா எப்படி எக் எக் பாஸ்தா எந்த ஒரு சாஸும் யூஸ் பண்ணாமல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாணலில் தேவையான அளவு தண்ணி, அது நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் பாஸ்தாவை போட்டு கொஞ்சம் கலரி கலரி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் அதுக்கான உப்பு கொஞ்சமாக, ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் போட போகிறோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம இதில் ஒரு எந்த ஒரு சாஸுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம அதுக்கு பதிலாக தான் டொமேட்டோவை நம்மளே மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிறோம். இதுதான் நம்ம டேஸ்ட் கொடுக்க போகிறது. பார்த்திங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெளியில் அங்கேயும் இங்கேயும் போய் வாங்கி கொடுக்குறத விட ஹெல்த்தியாக வீட்லேயே நம்ம சமைச்சு கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா, குடமிளகாய், ரெண்டு முட்டை, டொமேட்டோ, தேவையான அளவு பாஸ்தா. இவ்வளோதாங்க. வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போடலாம். வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு நல்லா அது கொஞ்சம் ரெண்டு வதக்கு வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய் போட்டுக்கலாம். குடமிளகாய் போட்டு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உரிச்சு வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பேசுறது விட்டு விட்டு பேசுறதுனால எதுவும் நினச்சிக்காதீங்க. நீங்கள் கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா
கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு கண்ணாடி பதம் இருந்தாலே போதும். குடமிளகாவும் கண்ணாடி பதம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போட்டு வதக்குள்ள அது ப ஃபுல்லாகவே வெந்துடும். இப்போ அரைச்சி வச்சுருக்க டொமேட்டோ, நான் மூணு டொமேட்டோ எடுத்துருக்கேன், ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கேன், அரை ஆஃப் குடமிளகா அரை குடமிளகா எடுத்துருக்கேன். நான் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், பாதி இங்கிலீஷ் வரும் பாதி தமிழ் வரும், எதுவும் நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஓகேங்களா? நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு பேசுகிறதுனால அதுக்கப்புறம் போக போக பழகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான சிக்கன் மசாலா, சில்லி பவுடர் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் எவ்வளோத்துக்கு எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ரெசிப்பும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா போட்டுட்டு இந்த மிளகாய்த்தூளெல்லாம் நல்லா வதக்கலாம். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். பிரிஞ்சு வந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுக்கிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு முட்டையும் நல்லா ஃப்ரை ஆகக்கூடாது, கொஞ்சம் அந்த குழகுழப்பு தன்மையிலே சும்மா ரெண்டு பரட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாஸ்தாவை எடுத்து போட்டோம்னா அந்த எக்கு வந்து பாஸ்தாவில் போய் ஜூஸியாக நல்லா அதுக்கப்புறம் ஃப்ரை ஆச்சுன்னா பாஸ்தாவில் எக்கு டேஸ்ட் கொடுக்கும், சாப்பிடவும் செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மிக்ஸ் பண்ணோடனே இங்கே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக ஆகிடுச்சு, செம்மையாக இருக்குது. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு நம்ம அங்கே இங்கேன்னு போய் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Bye friends.